அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை அல்லாஹ் நம்மை எல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் நம்மை பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா காமிலான ஷேகுமார்களுடைய நஅலைன் அவருடைய புனித பாதணிகளை சுமக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை நமக்கு நசீபாக்கினான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். தெரே நஅலைன் பர்தாரி நே முஜ்கோ கியா பனா டாலா. என் ஷேக் நாயகமே, உங்களுடைய புனித பாதணிகளை நான் என் தலையில் சுமந்தேன். அந்த பாக்கியம் என்னை எப்படி ஆக்கிவிட்டது. ஜமீன் கத்மோ சே நிக்கலே அவர் ஃபௌக்கு சே சாரா சமா நிக்கலா. தாங்கள் கொடுத்த இந்த தௌஹீதுடைய பார்வை கொண்டு நான் பார்த்த பரக்கத்திலே இந்த உலகம் எனக்கு பெரிதாக தெரியவில்லை, வானம் பூமி எனக்கு பெரிதாக தெரியவில்லை. அந்த அளவுக்கு என் கல்விலே ஈமானை தாங்கள் கொடுத்தீர்கள் என்று கலீமி நாயகம் சொன்னார்கள். அன்பர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய விசேஷமான அருட்கள் எல்லா ஷேகுமார்களுக்கும் இருந்தாலும் குறிப்பாக நம்முடைய ஃபைசி நாயகம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாவுடைய ஸ்பெஷலிஸ்டா இருந்தாங்க. எல்லா இடத்துலையும் டாக்டருங்க இருப்பாங்க, பார்த்துருக்குறோம். ஒவ்வொரு டாக்டரும் கண்ணுடைய கண் ஸ்பெஷலிஸ்ட் இருப்பார், காது ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்களே, அந்த மாதிரி பல்லுக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பார். அது மாதிரி ஷேகுமார்கள்ல ஆமிர் நாயகம் தஃசீர்ல ஸ்பெஷலிஸ்டா இருப்பாங்க. அவங்க ஷேகுல் முஃபஸ்ஸிரீன். அவங்க நம்முடைய ஷேகு நாயகம் லா இலாஹ இல்லல்லாவுடைய ஸ்பெஷலிஸ்ட். அவங்க அவங்க காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா. எஜமானுடைய ஹான்கால இல்லல்லா முழங்காத நேரமே இல்லை. எங்க பார்த்தாலும் எப்போதும் இல்லல்லா இல்லல்லா தான் முழங்கி கொண்டே இருக்கு. எஜமா சொல்லுவாங்க, அல்லாஹ் இலாஹ அல்லாஹ் இலாஹ அல்லாஹ் இலாஹ் என்பதை இந்த உலக மக்களுக்கு நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். அல்லாஹ் ரப்பு என்பதை சொல்லிக்கொண்டே இருங்கள். லா இலாஹ இல்லல்லா, இந்த அகில கோடி சிருஷ்டிகளிலே சகல கோடி சிருஷ்டிகளிலும் சதா உடனிருந்து உன் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் யாருமே இல்லை இல்லல்லா என்பதை இந்த உலக மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருங்கள்.
இல்லல்லாஹ்.
அப்படி செய்தால் அல்லாஹ் தஆலா ரோஷக்காரன். அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவைகளை அவன் நீங்க கேட்காமலே பூர்த்தி செய்வான்னு சொல்லுவாங்க. எஜமா எஜமா சொன்னாங்க, நீங்கள் ஹக்கு ஜல்ல ஷானு தஆலா தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் என்பதை இந்த உலக மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருந்தால் இந்த நீ அல்லாஹ் தஆலா ரோஷக்காரன், உங்களுடைய தேவைகளை நீங்கள் அல்லாஹ் இடத்திலே கேட்காமலே கண்ணியமாக உயர்வாக அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா பூர்த்தி செய்வான் என்று எஜமான் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஹதீஸிலே வருகிறது, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு ரிவாயத் செய்றாங்க, திர்மிதி ஷரீஃபுடைய ஹதீஸ், நவ்வரல்லாஹு இம்ரஅன், அந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அல்லாஹ் செழிப்பாக்குவானாக. சமிஅ மின்னி மகாலத்தன் ஃபவஆஹா வஹஃபிஸஹா வ அத்தாஹா கமா சமிஅ. யார் என்னிடமிருந்தும் ஒரு செய்தியை கேட்டானோ, கேட்ட செய்தியை மனப்பாடம் செய்தான், அதை மனப்பாடம் செய்த கல்விலே பாதுகாத்து வைத்தான், எப்படி என்னிடத்திலே கேட்டானோ அதே போன்று மக்களுக்கு போய் எடுத்து சொன்னான், அவனுடைய வாழ்க்கையை அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா செழிப்பான உயர்வான வாழ்க்கையாக ஆக்குவானாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப அன்பர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன எந்த சொல்லை நீ மக்களுக்கு எடுத்து வைத்தாலும் அதற்கு அல்லாஹ் தஆலா தரக்கூடிய கூலி என்ன? உன்னுடைய இவ்வுலக வாழ்க்கையும் மறு உலக வாழ்க்கையும் செழிப்பான வாழ்க்கையாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வைப்பான். அப்ப அன்பர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சொற்களிலே ஆக உயர்ந்து சொல்லியது லா இலாஹ இல்லல்லாஹ். நீ அஃலலுமா குல்து அனா வன் நபியூன மின் கப்லி லா இலாஹ இல்லல்லாஹ். நானும் எனக்கு முன் வாழ்ந்த லட்சோப லட்ச நபிமார்கள் அனைவரும் கொண்டு வந்த சொற்களில் ஆக உயர்வானது லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை எடுத்து சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா வாழ்வாங்கு வாழச் செய்வான், செழிப்பாக வாழச் செய்வான். இவ்வுலகமே உன்னை பார்த்து ஆச்சரியப்படும்படி ஹயாத்தன் தய்யிபா, நறுமணமிக்க வாழ்க்கையாக இவ்வுலகத்திலும் அல்லாஹ் உன்னை வாழச் செய்வான், மறு உலகத்திலும் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா உன்னை வாழச் செய்வான் என்பதை நம்ம ஷேக் நாயகம் நமக்கு நினைவுறுத்தி கொண்டே இருந்தார்கள். அன்பர்களே, நம் சர்க்கார் நாயகம் எந்த இடத்திலே போனாலும் லா இலாஹ இல்லல்லாஹ், அந்த இல்லல்லா இல்லல்லா என்பதை நம் கல்விலே ஆணித்தரமாக பதிய வைத்தார்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு சாயா குடிக்கும் போது சொல்லுவாங்க, என்னப்பா சாயா ஆயா அல்லாஹ் கயாவா, சாயா வந்துன்னா அல்லாஹ் விட்டுட்டியா, சாயா ஆயா அல்லாஹ் லாயான்னு கொண்டு வாப்பா, சாயா வந்துச்சு அல்லாஹ் தான் அந்த சாயாவை கொண்டு வந்தா அந்த உணர்வை கொண்டு வாப்பான்னு சொல்லுவாங்க. எஜமான் சொல்லுவாங்க, அந்த சாயாவுடைய மௌலாவை ஷுஹூது செய், இந்த சாயாவிலிருந்து இந்த டீயிலிருந்து என் தேவையை நிறைவேற்றக்கூடியவன் யாருமே இல்லை இல்லை.
இல்லல்லா
அன்பர்களே, இவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கிறோம். வயசு நாயக்கருடைய அந்த வயசான பாருங்க, இல்ல இல்ல மெதுவா வருது உள்ளுக்குள்ள இருந்து, நான் கத்துற அளவு கூட வர மாட்டேங்குது. அந்த சாயாவை வாயிலே வைத்து இந்த உதடு அதை கவ்வி பிடிக்கிறது, அந்த கவ்வி பிடிப்பதற்குண்டான குவத்தை கொடுத்தவன் யாரும் இல்லை.
இல்லல்லா
இப்பதான் கொஞ்சம் ஏறி இருக்குது. அன்பர்களே, அந்த நாவு, அந்த நாவில ஆறு சுவைகளை உணரச் செய்த அல்லாஹ் தஆலா அந்த சாயாவுடைய உண இனிமையை, சாயாவுடைய ஸ்வீட்னஸை என் நாவு உணரக்கூடியதாக ஆக்கி தந்தவன் யாரும் இல்லை.
இல்லல்லா
இப்படி நினைச்சு பார்த்து அந்த உணவு சாப்பிட்டா நீ மூமினா சாப்பிட்ட மாதிரி ஆச்சு. சேகனா சொல்லுவாங்க, அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, பல் யன்துருல் இன்சானு இலா தாமி, நீ மனிதனாக இருந்தால் நீ உண்ணக்கூடிய உணவை கொஞ்ச நேரம் பாரு. இங்க சமோசா வந்துச்சே, யாரு சமோசால மௌலாவை ஷுஹூத் செஞ்சது? இங்க வந்துச்சே பிரெட் வந்துச்சே, யாரு ஷுஹூத் செஞ்சது? ஷுஹூதுடைய நதர்ல நீ பாரு. பல் யன்துருல் இன்சானு இலா தாமி, இந்த உணவை கொஞ்ச நேரம் பார்த்து ஷுஹூத் செஞ்சு அப்புறமே சாப்பிடு. இந்த அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், தண்ணீர் குடித்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நிமிஷம் தண்ணியை பார்த்து ஷுஹூத் செஞ்சு குடிப்பாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஷேக் நாயகம் சொன்னாங்க, நீ லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருப்பா, சொல்லிக்கிட்டே இரு, சொல்லிக்கிட்டே நீ லா இலாஹ இல்லல்லாஹ் மக்களுக்கு யாருக்காவது சொல்லு, ஒரு நாளைக்கு சில நிமிடங்களாவது உன் வீட்டிலே, உன் மனைவி இடத்திலே, உன் பிள்ளை இடத்திலே நாலு பேர்ட்ட லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கிட்டே இரு. அதன் பரக்காத்துகளும் வாழ்க்கையில பார்க்க ஆரம்பிச்சிருவ. உன் அல்லாஹ் ரோஷக்காரன், இவன் சொல்றான் மக்கள்கிட்ட போய் நான் தான் தேவையை பூர்த்தி செய்ய, நான் தான் தேவையை பூர்த்தி செய்யறது. இப்ப இவன் கிழிஞ்ச சட்டை போட்டிருந்தான்னா, இவன் ஓட்ட செருப்பு போட்டிருந்தான்னா அது கேவலம். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் கீரத்துடைய ரோஷமுடையவன், உன் வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா மேல கொண்டு தருவான். அன்பர்களே, நூரி நாயகம் இந்த மெட்ராஸுக்கு வந்தார்கள். முதல் முதலில் கௌசி நாயகத்துடைய ஒரு முரீதுடைய கல்யாணத்துக்கு வந்தாங்களாம். வரும்போது ஒரே ஒரு மஞ்ச பை, அதுல ஒரே ஒரு ஜுப்பா வச்சு சர்க்கார் ட்ரெயின்ல வந்து இறங்கி வந்தாங்க. ஒரு முரீது தமிழ்நாட்டுல கிடையாது, ஒரு முரீது இங்கே கிடையாது. இன்னைக்கு எஜமானுடைய பேரை சொல்லக்கூடிய கோடிக்கணக்கான பேர்களை, ஆயிரக்கணக்கான மதரசாக்களை, கான்காக்களை எஜமா உண்டாக்கி கொடுத்தாங்க. காரணம் என்ன? ஓயாமல் ஒளியாமல் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி காமிச்சாங்க. சர்க்கார் தன்னுடைய தொண்ணூறு வயதிலே காலில் அடிப்பு, காலில் அவர்கள் வீங்கி இருக்கக்கூடிய நேரத்திலே நூரி நாயகம் அங்கிருந்து வந்து தமிழ்நாடு முழுவதும் போய் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். லால்பேட்டையிலே, நாகூர் ஷெரீஃபிலே, மெட்ராஸிலே வந்து தொண்ணூறு வயதிலே வீட்டிலே ஏசி போட்டாச்சு, தைரிய தைரியமா வீட்டுல சந்தோஷமா உட்கார்ந்து இருந்தாலும் அல்லாஹ் வாழ வைப்பான். அங்கிருந்து ஏன் வந்தாங்க எஜமா? ஏன் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாங்க? நம்முடைய ஷேഖ் நாயகத்தை பார்த்திருக்கிறேன், அவர்கள் அவர் சுபுரி ஷாக்குவிலாவுடைய மகனுடைய கல்யாணத்துக்கு வர்றாங்க எஜமா. அங்கிருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு எஜமானுக்கு சிறுநீர் பிராபலம் இருக்குது. அதனால அவர்கள் அவர்கள் பீஷாவு டாக்டர் பை போட்டு விட்டுருக்காங்க. ஒரு கையிலே பையை பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். பீஷாவுடைய பையை பிடிச்சு அங்க இருந்து அங்க இருந்து கார்ல வந்து இறங்கி பையோட உள்ள போறாங்க எஜமா. அந்த நிலையை ஏன் சபர் செய்தார்கள்? அந்த நிலையை ரெண்டாயிரத்தி ரெண்டுல எஜமானவர்கள் இங்கிருந்து ஏன் துபாய் போனாங்க. அங்க போனா காசு கொடுப்பாங்க போனாங்க. இல்லை, நான் போனனால யாராவது ஒருத்தருடைய கல்ப அல்லாஹ் ஹயாத்தாக்க மாட்டானா? ஒருத்தர் லா இலாஹ இல்லல்லாஹ் கத்துக்கொள்ள மாட்டானா? இந்த கலிமாவுடைய வேகம் ஒருத்தருடைய கல்வி வந்துராதா என்பதற்காக எஜமா ஊரு ஊரா போனாங்க. அல்லாஹ் சும்மா விட்டானே ஷேக் நாயகத்தை? இல்லை, வெறும் ட்ரங்க் பெட்டியோட தான் எஜமானவர்கள் லால்பேட்டைக்குள்ள காலி வச்சாங்க. ஒரு தகர பெட்டியோட நூறு நாயகம் மஞ்ச போய் என் சர்க்கார் ட்ரங்க் பொட்டி, ஒரு ட்ரங்க் பொட்டியோட லால்பேட்டையில கால் வச்சாங்க எஜமா. இன்னைக்கு ராஜாதி ராஜா மாதிரி வாழ வைக்கிறாங்க. என்ன மாதிரி ராஜா வாழ்க்கை அல்லாஹ் தஆலா வாழ வச்சான், எப்படி கம்பீரமான வாழ்க்கை அல்லாஹ் தஆலா வாழ வச்சான். எந்த ஷேகுமார்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நீ லா இலாஹ இல்லல்லாஹ் மக்கள்கிட்ட சொல்லு, அல்லாஹ் இலாஹ்னு சொல்லு, அல்லாஹ் ரப்புன்னு சொல்லு, அல்லாஹ் ராஜுக்குன்னு சொல்லு, அல்லாஹ்வுடைய செல்லும் இடமெல்லாம் வாழ வைப்பான், அல்லாஹ்வுடைய போகும் இடமெல்லாம் அல்லாஹ் தஆலா வாழ வைப்பான், கம்பீரமா வாழ வைப்பான், கண்ணியமா வாழ வைப்பான். ஒவ்வொரு முரீதுடைய கடமை என்ன தெரியுமா? நாம் பெற்ற இந்த கல்வி, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை நம்மோட கபரஸ்தானை கொண்டு போயிடக்கூடாது நண்பர்களே. நீ உன் வீட்டுல சொல்லு, உன் பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லு, எடுத்து சொல்லிக் கொண்டே இரு. எவ்வளவு பேர் சொல்ல முடியுமோ அத்தனை பேர்ட்டையும் சொல்லு. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உயர்வாக கண்ணியமாக வாழ வைப்பான். ஷேக்நாத் பிச்சையில அல்லாஹ் ஜல்ல ஷானஹு மிஸ்கின் புறவச்சி இருந்து வந்த இன்னைக்கு ஆறு இடத்துல மதரசா ஆரம்பிச்சிருக்கிறோம். யாரு பேர்ல? ஷேக்நாத்துடைய பேர்ல. ஷம்சுல் ஆரிஃபீன் அரபிக் காலேஜ் ஆறு ஊர்கள்ல அல்லாஹ் தாலா லால் அல்லாஹ் தாலா காரைக்கால்ல, மதுக்கூர்ல, பள்ளப்பட்டியில, திருப்பூர்ல அல்லாஹ் தாலா இன்னும் இன்ஷா திருச்சியில ஆரம்பிச்சிருக்கு இன்ஷா அல்லாஹ். இன்னுமே நூறு ஊர்ல ஆரம்பிக்கணும். எங்க பார்த்தாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் முழங்கணும், எங்க பார்த்தாலும் ஷம்சுல் ஆரிஃபீன் ஃபைசி என்ற பெயர் முழங்கணும் என்ற என்ற ஆசை இருக்கு நண்பர்களே. இந்தியா மட்டுமல்ல, உலகமெல்லாம் மதரசாக்கள் ஆரம்பிக்கணும். எந்த பேர்ல? ஷம்சுல் ஆரிஃபீன் ஃபைசி நாயக்கரி மதரசா. அங்க நோக்கமே என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றதுதான் நோக்கம். பேரு மதரசா. அத்தனை பிள்ளைகள் உட்காரும்போது, சாப்பிட உட்காரும் போது இந்த மதரசா திருப்பூர்ல வந்து பாருங்க, சாப்பிட உட்கார்ந்தோன்னே சாப்பாடு கொடுத்தவன் யாரும் இல்லை, இல்ல இல்ல.
இல்லல்லா
இந்த மீனை கொடுத்தவன் யாரும் இல்லை, இந்த கறியை கொடுத்தவன் யாரும் இல்லை என்று இல்ல இல்ல முழங்காமல் உன்ன உன்ன உட்கார நண்பர்களே.
இல்லல்லா இல்லல்லா
அங்கே ஃபைசு நாயக்கர் தனி அடையாளம் இல்லல்லவா இருக்கிறது. மஹ்ஷர்ல இன்ஷா அல்லாஹ் நாம் போவோம், அங்க இல்லல்லா முழங்கும் ஒரு இடத்துல. அப்ப அல்லாஹ் சொல்ல, ஏதோ ஃபைசு நாயக் குரூப் மாதிரி இருக்குது என்று மலக்குகள் சொல்லுவார்கள். எங்கே ஃபைசு நாயக் குரூப் இருக்குதோ இந்த மஹ்ஷர்ல நம்ம எழுப்பியவன் யாரும் இல்லை, வலதுகையில பட்டோடு கொடுப்பவன் யாரும் இல்லை. ஏன் மெதுவா சொல்றீங்க? வலதுகையில பட்டோடு கொடுப்பவன் யாரும் இல்லை, சொர்க்கத்திலே ராஜ கூட்டி போவன் யாரும் இல்லை, என் ஷேக் நாயக்கர் சொர்க்கத்திலே நம்ம வைத்திருப்பவன் யாரும் இல்லை.
இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா.
அங்கேயும் இல்ல இல்ல முழங்கி கொண்டுதான் நாம் சொர்க்கம் செல்லுவோம். நம் ஷேக் நாயக்கருடைய பின்னாலே இன்ஷா அல்லாஹ் தஆலா. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.